நீங்கள் அப்படி தான். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் படுகாம் மாவட்டத்தில் உள்ள தூத்பத்ரி அப்படின்ற ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். இது உண்மையிலேயே தூத் பால்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது சுற்று வட்டம் ஃபுல்லாக எங்கெங்கே பனி இருக்குதோ அங்கெல்லாம் வெள்ளையான உள்ள மாதிரி ஃபுல்லாக பாருங்கள். அந்த எண்டு வரைக்கும் தெரியுது, முழுக்க முழுக்க பால் தான். அப்படி இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அதாவது காட்டு பகுதியில் நம்ம இருக்கிறோம். ஸோ அந்த காடுகள் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா பனி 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 பனி, வெள்ளி பனி மலையின் மீது உலாவோம் அப்படின்னு அன்றைக்கி பாரதி பாடினாரோ அதே மாதிரி நம்ம இன்றைக்கி உலாவிக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து எல்லோரும் உங்களுடைய வாழ்க்கையை இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் மக்களே, வெளியில் வந்தீங்கன்னா பார்த்து சாப்பிடுங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு வருத்தப்பட்டுறாதீங்க. நேற்று மிகப்பெரிய அனுபவம் இருந்துச்சு. பட் அதையும் தாண்டி நம்ம வந்து இந்த லைஃப்பை, இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னா எங்களோட இருக்கிற சாய், பாஸ்கர் இதெல்லாம் ஒன்றா இருக்கிறனால தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் வாங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். சில்னஸ் நல்லா இருக்குது. நான் என் ரிஸ்க்குக்காக கோட்டெலாம் போடாமல் இருக்கிறேன்.
ஆமாம், க்ளவுஸோட தான் இருக்கிறோம்.
அதனால் ஆமாம், க்ளவுஸ் எல்லாமே எல்லா எக்யூப்மெண்ட் வேணுமோ அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? நன்றி நன்றி நன்றி.